காதல் விவகார சர்ச்சை தொடர்பாக IPS அதிகாரி வருண்குமார் மற்றும் priyadharshini ஆகியோர் chennai உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தனர். வரதட்சணை கொடுக்க முடியாத காரணத்தால் காதலித்த தன்னை தூக்கி எறிந்துவிட்டு தற்பொழுது கொலை மிரட்டல் விடுப்பதாக IPS அதிகாரி வருண்குமாரின் காதலியான priyadharshini chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தார். வருண்குமாருக்கு கூடுதல் காவல் கண்காணிப்பாளராக பதவி உயர்வு வழங்கக்கூடாது என்றும் கோரிக்கை விடுத்து priyadharshini மற்றும் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இம்மனு மீதான விசாரணையில் நீதிபதி கிருபாகரன் முன்னிலையில் இருவரும் ஆஜராகி விளக்கம் அளித்தனர்.
அவரோட சேம்பருக்கு கூப்பிட்டுருந்தாரு. இன்னைக்கு என்னையும் கூப்பிட்டுருந்தாரு, வருண்குமாரையும் கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டு ஆக்சுவலி அவர் ரீகன்சிலியேஷனுக்கு ஏதாவது சான்சஸ் இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான் எஃபர்ட் எடுத்தார். ஆனால் வந்து அவருக்கு வருண்குமாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஃபைனலாக ஒத்துக்கிட்டார் அவர். ஸோ கல்யாணம் ஆனதுனால இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னும் போது I said I want take this case forward. ஏன்னா அவர் கல்யாணம் ஆனது வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணார். அப்புறம் லேட்டாக தான் டிஸ்க்ளோஸ் பண்ணார். அதுக்கப்புறம் ஜட்ஜ் வந்து சரிம்மா அப்போது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். நான் வந்து I'm taking the case ஃபார்வர்டுன்னு சொன்னேன். இல்லை ஆக்சுவலி கேட்டார் சார், ஜஸ்டிஸ் கேட்டார் இந்த மாதிரி என்னப்பா திரும்ப ரெண்டு பேரும் என்ன சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எதுவும் சான்ஸ் இருக்கான்னு கேட்கும்போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அப்போ தான் சொன்னார். ஆல்மோஸ்ட் ஒரு 45 minutes 1 hour கழிச்சு தான் சொன்னார் கல்யாணம் ஆச்சுன்றது. அதுக்கப்புறம் அவர் கேட்டார், இல்லை நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னொன்னே it was a pin drop silence, ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல கல்யாணம் ஆயிருந்திருக்கோன்னு. அப்புறம் கூட வேலை செஞ்ச ஒரு IPS officer தான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்காரு போல இருக்கு. நான் தான் ஜஸ்டிஸ்டையும் சொன்னேன், அவர் வந்து யாரும் ஒரு லேமன் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, என்கிட்ட டௌரி எதிர்பார்த்தாரு, என்னால் அவ்வளோ கொடுக்க முடியலன்றதுனால இன்னொரு IPS ஆஃபீஸரை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. So this is what he is அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருந்துச்சு. அப்புறமா ஜஸ்டிஸ் கேட்டார் இந்த மாதிரி இப்போது என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எனக்கு பெரிய ஷாக்கிங்காக இருந்த ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, ஆமாம் எனக்கு அப்போ அந்த பொண்ணு பிடிச்சிது, அப்புறமா எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு பொண்ணு பிடிச்சிது, இது தப்புன்னு எந்த லா சொல்லுது அப்படின்னு கேட்டார். அதுக்கு யாருக்குமே பதில் இல்லை அவர் கேட்ட கேள்விக்கு. It was like ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஆமாம் எனக்கு அப்போ பிடிச்சது பிடிக்கல, அப்புறம் இன்னொருத்தைய பிடிச்சது, அப்புறம் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவங்களுக்கு எல்லாம் உண்மையாக சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற ஒரு ரொம்ப கைண்ட் ஆஃப் ரொம்ப ஃபேக்கான ஒரு இமேஜ் கொடுக்க பார்த்தாரு. ரொம்ப ரொம்ப சட்டிலாக, ரொம்ப சைலண்ட்டாக. ஆனால் அவரோட பாயிண்ட் வந்து இது மட்டும் தெளிவாக சொன்னார், இந்த மாதிரி எனக்கு அப்போ பிடிச்சது, அப்போ செஞ்சுக்கிட்டேன், அப்போது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன், பிடிக்கல அதனால வேண்டாம்னு சொல்லிட்டேன், இதில் எந்த சட்டமும் கிடையாது, இதில் யாரும் என்ன ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார்.
நீங்கள் என்ன எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்க?
இல்லை சார், ஆக்சுவலி டே ஒன்லேருந்து இந்த 2 வருஷமாகவும் என் கூட இருக்கிற ஒரே விஷயம் வந்து நியாயம் மட்டும்தான். ஸோ I still believe என் பக்கத்தில் நியாயம் இருக்குது. நான் ஜஸ்டிஸ் கிட்டேயும் அதுதான் சொன்னேன், சார்கிட்டையும் அதான் நான் சொன்னேன். நான் நியாயம் இருக்கிறதுனால தான் 2 வருஷம் உட்காந்து போராடிட்டு இருக்கேன் இனி நாள் வரைக்கும். ஸோ கண்டிப்பாக எனக்கு நியாயம் நடக்கும், எனக்கு அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
எந்த உங்களோட மெயின் ப்ரேயர் என்ன என்ன கேட்குறீங்க?
இல்லை, இப்போ ப்ரேயர் வந்து அவர் இப்போது திருப்பத்தூர் ஏஎஸ்பியாக இருக்கார். ஸோ இருக்கிறதுனால ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு. அப்புறம் வந்து த்ரெட்ஸ் வந்து கன்சிக்யூட்டிவாக வந்துட்டே தான் இருக்குது. நான் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவர் மேலே எடுக்க மாட்டேன்றாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இன்ஃபேக்ட் எஃப்ஐஆரே வந்து கோர்ட் சொன்னதுக்கப்புறம் 5 மாதம் கழிச்சு தான் எஃப்ஐஆரே போட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப மென்டல் ஹராஸ்மெண்ட் இருக்குது. அம்மா அப்பா மோஸ்ட் ஆஃப் the time தனியாக இருக்காங்க வீட்டில். ஸோ அவங்களுக்கும் வந்து யார் யார் தெரியாதவங்களாம் ஒரே த்ரெட்டன்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஐ விட்னஸ்க்கு எனக்கு ஒரு 14-15 ஐ விட்னஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே த்ரெட்டன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து பொசிஷனில் இருக்கிறதுனால ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு. You know everything is delayed, எல்லாமே அவர் பொசிஷனில் இருக்கிறதுனால தான்.
Criminal background.
அதுவும் கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குது. அவர் எப்படி இந்த மாதிரி ஒரு பொசிஷன் எடுப்பாருன்றதை சேலஞ்ச் பண்ணி தான் நாங்கள் வந்திருக்கோம். Because like அவர்கிட்ட கிரிமினல் கேசஸ் வரும், இவர் மேலேயே கிரிமினல் கேசஸ் இருந்துச்சுன்னா எப்படி இவர் அதை ஃபேஸ் பண்ணுவார், எப்படி மற்றவங்களுக்கும் நியாயம் பண்ணுவாருன்றதுனால தான். அவர் க்ரைம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா nobody is gonna stop him. So அவரை வந்து கேஸ் முடிகிற வரைக்கும் அவரை சஸ்பென்ஷனில் வைக்கணும்னு சொல்லிட்டு.
வேற எந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட்ஸ்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வந்திருக்கு இப்போ?
இல்லை, எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு. என் பின்னாடி மனுஷங்க துரத்திட்டு வந்திருக்காங்க, மிரட்டியிருக்காங்க, கையில் ராடு வச்சுட்டு வந்திருக்காங்க. அதை நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. சிஎஸ்ஆர் தான் போட முடியும் நாங்கள். அந்த சிஎஸ்ஆரும் ஒன்றும் இல்லைன்னு மூடி மறைச்சிட்டாங்க. நான் ஒரு ஒரு வாட்டியும் கோர்ட்டுக்கு ஓடி வர முடியாது இல்லையா, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. எனக்கு லோக்கல் போலீஸில் எல்லாமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு போலீஸ் சைட்லேருந்து there's a lot of pressure. So வந்து எனக்கு அதனால் இவர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால at least he has to be in suspension இல்லையா, அவரை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது. ஸோ அதுதான் நாங்கள் கேட்டிருக்கோம். ப்ரேயர் வந்து சஸ்பென்ஷன் தான் கேட்டிருக்கோம்.
இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை வரும் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக priyadharshini தரப்பு வழக்கறிஞர் செந்தில்குமார் தெரிவித்தார்.
வழக்கு வந்து மீண்டும் வந்து கோர்ட்லேயே பார்த்துக்கலாம்னு சொல்லி முடிவாயிருக்கு. வழக்கு மீண்டும் வரும் 28/11/2013 அன்று விசாரணைக்கு போடப்பட்டுள்ளது. அன்று வந்து அவங்க எதிர்மனுதாரர் தரப்பில் கவுண்டர் ஃபைல் பண்ணால் அதுக்கு பிறகு வழக்கு நடக்கும்.